தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமென். ஆண்டவரை போற்றுவோம். இறைவனுக்கு நன்றி. ஆண்டவரே, எம் இதழ்களை திறந்தருளும், எம் வாய் உம் புகழ்தனை எடுத்துரைக்கும். தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் ஆட்சி உண்டாவதாக. துவக்கத்தில் இருந்தது போல எப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். சேசுமரி சூசை, நான் உமது அடைக்கலத்தில் கண் விழித்து யாதொரு பொல்லாப்பையும் காணாமலும் நினையாமலும் செய்யாமலும் இருக்க கடவேனாக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே படுக்கையை விட்டு எழுந்தது போல சகல பாவங்களையும் விட்டெழுந்து மறுபடியும் அப்பாவத்தில் விழாதபடி பாதுகாத்து வழிநடத்துவீராக. தூய ஆவியாரே இறைவா, எழுந்தருளி வாரும். உம்முடைய விசுவாசிகளுடைய இருதயங்களை நிரப்பும். அவைகளில் சிநேக அக்னியை மூட்டி அருளும். உமது ஞான கதிர்களை வரவிடும். அதனால் உலகத்தின் முகத்தை புதுப்பிப்பீர். ஜெபிப்போமாக. இறைவா, உமது தூய ஆவியின் ஒளியால் எங்கள் உள்ளங்களை நிரப்பினீரே. அந்த தூய ஆவியால் நாங்கள் சரியானவற்றை உணரவும் அவருடைய ஆறுதலால் எப்பொழுதும் மகிழ்ந்திருக்க அனுகிரகம் செய்தருள வேண்டும் என்று எங்கள் ஆண்டவராகிய அதே இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம். ஆமேன். வைகறை பொழுதின் வசந்தமே நீ வா, விடியலை தேடும் விழிகளில் ஒளித்தா, வாழ்வு மலர்ந்திட வான்மழை என ஒளியிருளனிலே வளர்மதி என இங்கு பாடும் இந்த ஜீவனிலே பரமனே நீவா. வைகறை பொழுதின் வசந்தமே நீவா, விடியலை தேடும் விழிகளில் ஒளித்தா. அலைகளில்லா கடல் நடுவே பயணமென என் வாழ்வு, அமைதி எங்கும் அமைதி என பயணமதை நான் தொடர. அலைகளில்லா கடல் நடுவே பயணமென என் வாழ்வு, அமைதி எங்கும் அமைதி என பயணமதை நான் தொடர. இறைவா என் இறைவா, இதயம் எழுவாய், இறைவா எனிலே நிதமும் குறைவாய். எந்தன் வாழ்வு ஒளிர வாசல் திறந்து என்னை அழைத்திடவா. வைகறை பொழுதின் வசந்தமே நீவா, விடியலை தேடும் விழிகளில் ஒளித்தா.
இடர்வரினும் துயர்வரினும் மின்னுயிர்தான் பிரிந்திடினும் இணை பிரியா நிலையெனவே உனை பிரியா துணையெனவே. இடர்வரினும் துயர்வரினும் இன்னுயிர்தான் பிரிந்திடினும் இணை பிரியா நிலையெனவே உனை பிரியா துணையெனவே. இறைவா என் இறைவா இதயம் எழுவாய், இறைவா என்னிலே நிதமும் உறைவாய். எந்தன் வாழ்வு ஒளிர வாசல் திறந்து என்னை அழைத்திடவா. வைகறை பொழுதின் வசந்தமே நீவா, விடியலை தேடும் விழிகளில் ஒளித்தா. வாழ்வு மலர்ந்திடு வான்மழை என வழியிருளெனில் வளர்மதி எனவா. இங்கு பாடும் இந்த ஜீவனிலை பரமனே நீவா. வைகறை பொழுதின் வசந்தமே நீவா, விடியலை தேடும் விழிகளில் ஒளித்தா. திருப்பாடல் நூற்றி நாற்பத்தி ஆறு. என் நெஞ்சே ஆண்டவரை போற்றிடு. நான் உயிரோடு உள்ளளவும் ஆண்டவரை போற்றிடுவேன். என் வாழ்நாள் எல்லாம் என் கடவுளை புகழ்ந்து பாடிடுவேன். ஆட்சித் தலைவர்களை நம்பாதீர்கள். உன்னை மீட்க இயலாத மானிட மக்களை நம்ப வேண்டாம். அவர்களின் ஆவி பிரியும் போது தாங்கள் தோன்றிய மண்ணுக்கே அவர்கள் திரும்புவார்கள். அந்நாளில் அவர்கள் எண்ணங்கள் அழிந்து போம். யாக்கோப்பின் இறைவனை தம் துணையாக கொண்டிருப்போர் பேறு பெற்றோர். தம் கடவுளாகிய ஆண்டவரை நம்பியிருப்போர் பேறு பெற்றோர். அவரே விண்ணையும் மண்ணையும் கடலையும் அவற்றிலுள்ள யாவற்றையும் உருவாக்கியவர். என்றென்றும் நம்பிக்கைக்குரியவராய் இருப்பவரும் அவரே. ஆண்டவர் ஒடுக்கப்பட்டோருக்கான நீதியை நிலைநாட்டுகின்றார். பசித்திருப்போருக்கு உணவளிக்கின்றார். சிறைப்பட்டோருக்கு விடுதலை அளிக்கின்றார். ஆண்டவர் பார்வையற்றோரின் கண்களை திறக்கின்றார். தாழ்த்தப்பட்டோரை உயர்த்துகின்றார். நீதிமான்களிடம் அன்பு கொண்டுள்ளார். ஆண்டவர் அயல் நாட்டினரை பாதுகாக்கின்றார். அனாதை பிள்ளைகளையும் கைம்பெண்களையும் ஆதரிக்கின்றார். ஆனால் பொல்லாரின் வழிமுறைகளை கவிழ்த்து விடுகின்றார். சீயோனே, உன் கடவுள் என்றென்றும் எல்லா தலைமுறைகளுக்கும் ஆட்சி செய்வார். தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் ஆட்சி உண்டாவதாக. துவக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். தூய லூக்காஸ் எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம். அதிகாரம் இருபத்தி ஒன்று, இறைவசனங்கள் ஐந்திலிருந்து பதினொன்று முடிய.
கோவிலை பற்றி சிலர் பேசிக் கொண்டிருந்தனர். கவின்மிகு கற்களாலும் நேர்ச்சை பொருள்களாலும் கோவில் அழகுபடுத்தப்பட்டிருக்கிறது என்று சிலர் பேசிக் கொண்டிருந்தனர். இயேசு, இவற்றையெல்லாம் பார்க்கிறீர்கள் அல்லவா? ஒரு காலம் வரும், அப்போது கற்கள் ஒன்றின் மேல் ஒன்று இராதபடி இவையெல்லாம் இடிக்கப்படும் என்றார். அவர்கள் இயேசுவிடம், போதகரே, நீர் கூறியவை எப்போது நிகழும்? இவை நிகழப்போகும் காலத்திற்கான அறிகுறி என்ன என்று கேட்டார்கள். அதற்கு அவர், நீங்கள் ஏமாறாதவாறு பார்த்து கொள்ளுங்கள். ஏனெனில் பலர் என் பெயரை வைத்து கொண்டு நானே அவர் என்றும் காலம் நெருங்கி வந்துவிட்டது என்றும் கூறுவார்கள். அவர்கள் பின்னே போகாதீர்கள். ஆனால் போர் போர் முழக்கங்களையும் குழப்பங்களையும் பற்றி கேள்விப்படும்போது திகிலுறாதீர்கள். ஏனெனில் இவை முதலில் நிகழத்தான் வேண்டும், ஆனால் முடிவு வராது என்றார். மேலும் அவர் அவர்களிடம் தொடர்ந்து கூறியது, நாட்டை எதிர்த்து நாடும் அரசை எதிர்த்து அரசும் எழும் பெரிய நிலநடுக்கங்களும் பல இடங்களில் பஞ்சமும் கொள்ளை நோயும் ஏற்படும். அச்சுறுத்தக்கூடிய பெரிய அடையாளங்களும் வானில் தோன்றும். வாழ்வு தரும் கிறிஸ்துவின் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ். இறைவா, இந்த காலை வேளையிலே உமக்கு கோடான கோடி நன்றி கூறுகிறோம். எங்களை ஆசீர்வதித்து கடந்த நாள் முழுவதும் கடந்த இரவு முழுவதும் கண்ணின் இமை போன்று எங்களை பாதுகாத்து செய்த எல்லா நன்மைகளுக்கும் நாங்கள் கோடான கோடி நன்றி கூறுகிறோம் தகப்பனே. இன்றைய நற்செய்தியில் நாங்கள் கேட்டது போல எங்களுடைய வாழ்க்கையினுடைய இறுதி கட்டங்கள் அலைமோதாமல் நிரந்தரத்திலே எங்களுடைய வாழ்வை நாங்கள் கழிப்பதற்கு, எங்கள் மரணத்தை நாங்கள் சந்திப்பதற்குரிய ஆசீர்வாதத்தை தந்தருளும். கடந்த நாள் முழுவதும் கடந்த இரவு முழுவதும் எங்களை பாதுகாத்து மீண்டும் ஒரு புதிய நாளை தந்தவரே, இந்த அதிகாலை வேளையிலே இந்த ஜெபத்தை கேட்டுக்கொண்டிருப்போர், ஜெபித்து கொண்டிருப்போர், இந்த ஜெப அலைகளுடைய உணர்வுகள் எந்தெந்த குடும்பங்களில் கேட்கப்பட்டு பரவுகின்றன அந்த குடும்பங்கள், குழந்தைகள், பணிகள், பயணங்கள் அனைத்தையும் ஆசீர்வதிக்கும் இடம் வேண்டுகிறோம். தூயாவியானோருடைய கொடைகளால் எங்களை நிரப்பி ஆசீர்வதித்து அர்ச்சித்து வழிநடத்தும். உமது நேசக்கரம் எம்மை கோர்த்து எப்போதும் இந்த நாள் முழுவதும் உமது வானதூதர்கள் வழியாக எங்களை வழிநடத்தும் இடம் வேண்டுகிறோம். நீரே எங்களுடைய குடும்பங்களில் மரித்த ஆன்மாக்கள், யாரும் நினையாத ஆன்மாக்கள், உத்தரிக்கிற ஸ்தலத்தில் இருக்கிறவர்கள் அனைவரையும் ஆசீர்வதியும். நோய் நொடியினால் பாதிக்கப்பட்டுள்ள பெரியோர்கள், வயதானவர்கள், தனிமைப்படுத்தப்பட்டோர் மற்றும் கைவிடப்பட்டோர் இவர்களையெல்லாம் நீர் ஆசீர்வதித்து பாதுகாத்திடும். குழந்தை பாக்கியம் இல்லாத மணப்பெண் குடும்ப தம்பதியினருக்கு குழந்தை பாக்கியம், சமாதானம், சந்தோஷம் ஒவ்வொரு கிறிஸ்தவ குடும்பங்களிலும் நிகழ்ந்திடவும் வரம் வேண்டி உம்மிடம் நாங்கள் ஒப்புக் கொடுக்கின்றோம். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமை நின்று எங்களை விடுவித்தருளும். ஆமேன். ஜெபிப்போமாக. எல்லாம் வல்ல இறைவா, நீரே எங்கள் வாழ்வில் எல்லாமுமாக இருந்து எங்களை எல்லா நிலையிலும் வழிநடத்தி நாங்கள் எல்லா சூழ்நிலைகளிலும் உம்மோடு உம்மிலே உமக்காக எங்களுடைய வாழ்வை நாங்கள் அர்ப்பணித்து உமது பிள்ளைகளாக வாழும் பேற்றினை எங்களுக்கு தந்தருள வேண்டும் என்று குருக்கள், துறவியர்கள் மற்றும் கிறிஸ்துவ பொதுமக்கள் அனைவரையும் ஆசிர்வதித்து இறந்த ஆன்மாக்கள் ஒவ்வொருவருடைய ஆன்மாக்கும் நித்திய இளைப்பாற்றியை தந்திடவும், நாங்கள் அனைவரும் நல்ல ஜீவியம் ஜீவித்து நல்மரணம் அடைவதற்குரிய ஆசிரியம் தந்து வழிநடத்த வேண்டும் என்று எங்கள் ஆண்டவராகிய அதே இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம். ஆமேன். ஆண்டவர் நம்மை ஆசீர்வதித்து தீமைகள் அனைத்து நின்றும் பாதுகாத்து முடிவில்லா வாழ்வுக்கு அழைத்துச் செல்வாராக. ஆமேன். ஆண்டவரை போற்றுவோம். இறைவனுக்கு நன்றி. இறைவா, நான் துரும்பிலும் துரும்பு, தூசியிலும் தூசி. நீர் என்னில் செயல்பட்டால் நான் வல்லமையுள்ள கருவியாவேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. இயேசுவின் திருவுடலும் திரு ரத்தமும் எமக்கு ஜெயம். மரியே வாழ்க. அனைவருக்கும் kaalai வணக்கங்கள். இந்நாள் இனிய நாளாய் அமைய வாழ்த்துக்கள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன்.